வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான புதினா காளான் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துங்க. ரெண்டாவது 2 கைப்பிடி அளவுக்கு புதினாவை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கங்க. தண்ணி நிறையா சேர்க்காதீங்க, கொஞ்சமாக அரைப்படுற அளவுக்கு சேர்த்தா போதும். அடுத்து அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. வச்சு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம், அது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அந்த எண்ணெயில் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணால் போதும் எண்ணெயில். அடுத்து நம்ம கால் பாக்கெட் காளானை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் அது கூட சேர்த்துக்குங்க. இப்போ சேர்த்து எல்லாத்தையும் நல்லா இப்போ வதக்கிக்கலாம் நம்ம கொஞ்சம். பாருங்கள், இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுங்க எல்லாத்தையும். நம்ம எண்ணெயில் வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடுத்து காளானை போட்டு வதக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி வதக்கிக்கிங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு வேறு எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல, காரத்துக்கு வெறும் பெப்பர் காரம் மட்டும்தான் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தண்ணியே சேர்க்க போகிறதில்ல, இதில் காளானில் இருக்க தண்ணியே போதும். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சா அந்த பேஸ்ட்டை சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு காளான்லேயும் தண்ணி இருக்கும், இப்போ அரைச்ச புதினா பேஸ்ட்லேயும் தண்ணி இருக்குது, அதிலே நமக்கு காளான் வந்துடும். அதனால் தண்ணி சேர்க்க போகிறதில்ல, நம்ம ட்ரையாக தான் இதை ஃப்ரை பண்ண போகிறோம். இது மாதிரி பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. இப்போ ஒரு தட்டை போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா போதும், ட்ரை ஆகிடும். இப்போ இருக்க தண்ணி எல்லாமே பாருங்கள். இதில் கொஞ்சமாக ஒரு 4-5 ட்ராப்ஸ் லெமன் பிழிஞ்சு விட்டுங்க, புளிப்பு சுவைக்காக அது சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நமக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் திரும்பவும் ஒரு நிமிஷத்துக்கு தட்டை போட்டு மூடி வைப்பீங்க. இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்ப்போம். பாருங்கள், நம்ம தண்ணியே சேர்க்கலை, அதில் இருந்த தண்ணி எல்லாமே இப்போ ட்ரை ஆகிடுச்சு, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ காளான் எல்லாமே வந்துடுச்சு. இப்போ நமக்கு சூப்பரான புதினா காளான் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், நல்லாயிருக்கும் அது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.